இங்கே முத்து வந்து மீனாவை எங்கே பார்த்தாலும் தேடிட்டு கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அதாவது அண்ணாமலை சொல்கிறாரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு. அங்கே போகும்போது சத்யா வந்து முத்துவுக்கு முன்னாடியே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நிற்கிறாரு. அப்போ போலீஸ்காரர் சொல்கிறாரு, காணா போய் ரெண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு முடிஞ்ச பிற்பாடு தான் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை எடுப்போம், அதனால் இப்போ போ அப்படிங்கும்போது பேசிக்கிட்டே இருக்கும்போது முத்து உள்ளே வந்து சொல்கிறாரு, சார் என் மனைவியை காணும் சார், ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடுச்சு சார் காணும் அப்படிங்கும்போது, இல்லைப்பா இப்போ தான் இந்த பையன்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும் அப்படிங்கும்போது, இவன் தான் சார், இந்த ஆள் தான் சார் எங்கள் அக்கா வந்து ஏதோ பண்ணிட்டான் சார், இவனை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு க கத்துறான்ட்டுக்கிட்டு சத்யா, ஏய் ஒழுங்காக போயிடு, அப்புறம் நீ பண்ண வேலையெல்லாம் போலீஸ்காரங்கள்ட்ட சொல்கிற மாதிரி ஆகிடும், ஒழுங்காக போ, ஒழுங்கு மரியாதை அப்படிங்கும்போது, நான் போகமாட்டேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, சார் இவனை வந்து இவனை நம்பாதீங்க, இவன் திருடன் அப்படிங்கிறாரு. இவன் திருட்டு பையன் சார், ஏ உங்கள் குடும்ப விஷயத்தையெல்லாம் உங்கள் வெளியில் வச்சுங்க, இப்போ கிளம்புங்க, இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு வாங்க, அதுக்குள்ளே அவங்க உங்கள் பொண்டாட்டி வந்துடுவாங்க வீட்டுக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சோகமாக வர்றாரு. வெளியில் வந்தோடனே சத்யா வந்து ரொம்ப ஓவராக பேசும்போது, ஒழுங்கு மரியாதையை போய்டு, நீ பண்ண விஷயம் மட்டும் மீனாக்கு தெரிஞ்சிச்சு உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, அப்போ என்ன நடக்கும் தெரியும்ல அப்படின்னு நீ மறைக்க இது செல்வம் சொல்கிறாரு, நீ மறைக்கிறதுனால தாண்டா இவன் திமிர் எடுத்து போய் அலையிறான், அதனால் நீ உடனே இந்த விஷயத்தை மீனா மீனாட்ட தங்கச்சிட்ட சொல்லு, அப்போ தான் இவன் அடங்குவான், இங்கே பற்றி அவன் உன் பேர்லேயே கம்ப்ளைண்ட் பண்ண வந்துட்டான் அப்படிங்கும்போது, இவனா வரலடா, அவன் சிட்டி சொல்லி தாண்டா இங்கே வந்திருக்கான் இவன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சொல்லிவிட்டு சிட்டிக்கிட்ட போய் சொல்லு, அவனும் கொஞ்ச நாளில் மாட்டுவான்னு போய் சொல்லு அப்படிங்கும்போது, ரொம்ப ஓவராக பேசுகிற நீ வா போன்லாம் வந்து சத்யா பேசிட்டான். அதோடு இவர் ரொம்ப ஓஞ்சு போய் வீட்டுக்கு வர்றாரு. எங்கே எங்கே பார்த்தாலும் தேடிட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டாரு, காணும். வீட்டுக்கு வந்து அப்பாடா அப்படிங்கும்போது மீனா அங்கே தண்ணி குடிச்சிட்டு நிற்கிறாங்க. மீனா எங்கே போன நீ சொல்லாமல் கொள்ளாமல், நான் என்னென்னா எங்கெல்லாம் அலைஞ்சிருக்கேன் தெரியுமா, ஏன் நீங்கள் அலைஞ்சிங்க, எதுக்கு அலைஞ்சிங்க, நீங்கள் தான் காலையில் சொல்லிட்டீங்கல்ல என்னை பிடிக்காதுன்னு சொல்லிட்டீங்க, நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன, நீங்கள் ஏன் கேட்குறீங்க அதை? ஏய் அங்கேருந்து அண்ணாமலை வர சொல்கிறாரு, முத்து நான் தான் உனக்கு சொல்ல மறந்துட்டப்பா, அப்பே வந் வந்துட்டா மீனா அப்படிங்கும்போது, அவள் வந்து அரை மணி நேரம் ஆகுது அப்படிங்கும்போது, இவ சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே பார்த்தாலும் போயிடுறா, இங்கே நமக்கு தான் வந்து வெயிறு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஏன் உங்களுக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது, உங்களுக்கு தான் என்னைய பிடிக்கலையில, அப்புறம் எதுக்கு நீங்கள் என்னைய தேடுறீங்க? நான் ஒன்றும் தேடலை, நான் ஏன் உன்னைய தேட போகிறேன், இவன் தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தான் உன்னை தேடி அப்படின்னு சொல்லும்போது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் எதுக்குங்க நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா கேட்குறாங்க, நீ சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே போனேன்? ஏங்க நான் சுருதிக்கிட்ட சொல்லிட்டு தாங்க போனேன் அப்படின்னு சொல்லும்போது சுருதி அங்கேருந்து வர்றாங்க. எங்கிட்ட நீங்கள் சொல்லலையே மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இல்லை சுருதி உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனேன், பார்த்தியா இவ பொய்யே தான் பேசுவா. விஜயா சொல்கிறாங்க விஜயா சொல்கிறாங்க இவ பொய்யே தான் பேசுவா, இவளுக்கு வாயில் வர்றதெல்லாம் பொய் தான் அப்படிங்கும்போது அண்ணாமலை சும்மா இரு விஜயா, அவங்க வந்து மீனா வந்து பொய்யே பேசாது அப்படிங்கும்போது அப்போ வந்து மனோஜ் சொல்கிறாரு, நீ பாட்டுக்கு போயிடுற, அம்மா கலக்கத்தில் இருக்காங்கல்ல அப்படின்னு. ஏன் கலங்குறீங்க, எதுக்கு பயப்படுறீங்க, நான் எதுவும் செஞ்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை மீனா நீங்கள் ஏதாவது பண்ணிக்கிட்டீங்களோ என்னமோ ஏதோன்னு தான் முத்து வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டார் அப்படிங்கும்போது, ரோஹிணி நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, உங்களையெல்லாம் நான் காட்டி கொடுக்க மாட்டேன், அப்படியே நான் போலீஸ் நான் தற்கொலை பண்ணிக்கிட்டாலும் உங்களையெல்லாம் காட்டி கொடுக்க மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க போது அப்படியே முழிக்குது திரு திருன்னு விஜயா. அப்போ ரோஹிணி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, தனியாக கூப்பிட்டு, ஆண்டி மீனா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் பேசாதீங்க, இன்றைக்கி போன பொண்ணு நாளைக்கு வந்து வேறு எதையாவது பற்றி பற்றி உங்களை வந்து போலீஸில் சொன்னாலும் சொல்லுவா, அவள் ரொம்ப இது ஒரு இதோடு தான் வந்திருக்கிறா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அப்படியே கலங்குது விஜயாவுக்கு வந்து கலக்கமாக இருக்குது. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, அவர் அண்ணாமலை கேட்குறாரு, எங்கம்மா போனேன் அப்படிங்கிறாரு. இல்லை மாமா ஒரு ஆர்டர் ஒன்று வந்துருந்துச்சு, நான் பூ கட்ட போயிருந்தேன், லேட்டாகும்னு சொன்னாங்க, அதை வந்து தான் சுருதிக்கிட்ட சொன்னேன், சுருதி குளிக்க போனாங்க, அப்போ தான் சொல்லிட்டு தான் போனேன், அவங்க காதில் வாங்கலைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, ஓ ஆமாம் மீனா, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன் மீனா, காதில் ஹெட்ஃபோன் வச்சுட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன் மீனா, அப்போ நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா, சாரி மீனா சாரி மீனா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ரவி சொல்கிறாரு, எப்போ பார்த்தாலும் இதே பண்ணாத ரோ இது சுருதி, நீ எப்போ பார்த்தாலும் எதையுமே கவனிக்கிறது இல்லை, யார் பேசுகிறாங்க யார் போகிறாங்க வர்றாங்கன்னு எதையுமே கவனிக்காமல் நீ பாட்டுக்கு போயிடுற, உன்னால் பாரு எவ்வளோ குழப்பம் இந்த வீட்டில் வந்துருச்சு பார்த்தியா அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன் ரவி, நான் பார்க்கல மீனாவை பார்க்கல, சாரி மீனா அப்படிங்கிறாங்க. சாரி அங்கிள் சாரி முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல பலக்குரல் அப்படின்னு சொல்கிறாரு இவர். முத்தும் சொல்கிறார், பரவாயில்ல பலக்குரல், எப்படியோ மீனா வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, தலை தலையாக அடிச்சுக்கிறாங்க, இவனுக்கு வேறு வேலையே இல்லை, நம்ம இத்தனை பேர் நிற்கிறோம் கட்டி பிடிச்சி, ஏன் பொண்டாட்டி தானே நான் கட்டி பிடிச்சிக்கிறேன், வேறு ஒரு பொம்பளையை நான் கட்டி பிடிச்சிக்கலையில, உங்களுக்கே எரியுது போங்க, பார்க்க பிடிக்கலன்னா போங்க அப்படிங்கிறாரு முத்து. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, சரி சரிடா நீ போய் ஆறுதல் சொல்லு மீனாக்கு, நீ இந்த இந்த வேலையை இனிமேல் மறுபடி பண்ணாத, மீனா வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த சொல்லையும் சொல்லாத, அவர் எவ்வளோ உடஞ்சி போயிட்டா தெரியுமா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. இல்லைப்பா இனிமேல் சொல்ல மாட்டப்பா அப்படிங்கிறாரு முத்துவும்.